இந்தாங்க மைனி, சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு?
சாம்பார் சாதம்.
உன் புருஷன் கூட பிறந்தவ வீட்டுல வந்து இருந்தானே இப்படிதான் சாம்பார் கா கத்திரிக்கான்னு கொடுப்பியோ?
வேற என்ன மைனி தரணும்?
புதன்கிழமை அது மாதிரி நல்லா ஆட்டுக்கறி எடுத்து வைப்பான்னு பார்த்தா சாம்பார். ஆமா சாம்பார் நீ உன் மோரையிலே போட்டுக்கோ.
மைனி, நான் வேலைக்கும் போயிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் தம்பி பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, சம்பாதிச்சு கொடுக்குறதே கிடையாது. நான் ஒரு கவர்மெண்ட் நர்ஸ் வேலை கிடைக்க போய் தான் என் பிள்ளைய டாக்டருக்கு படிக்க வச்சுட்டு அவளுக்கு கல்யாணத்துக்கு நகை நட்டு ரெடி பண்ணுற வரைக்கும் நான் முன்னேறி வந்திருக்கேன். அது புரியாமல் மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
என்ன மெண்டல் கிண்டல்லாம் பேசிட்டு இருக்க? போ, சோற நீயே கொண்டு போன, சாப்பிட மாட்டேன்.
எதுக்கு மைனி இப்படி அடம் பிடிக்கீங்க? எனக்கு டியூட்டிக்கு நேரம் ஆகுது.
என்ன என்ன எங்க சத்தம்?
ஏட்டி ஐஸு, சாப்பாடு கொடுத்தேன்டி. உங்கள் அத்தைக்கு வேண்டாமா, ஆடு அடித்து குழம்பு வைக்கணுமா?
என்னத்தான் ஆடு எதுவும் வெளியே விட்டுருக்கியா?
நான் எதுக்கு வெளியே ஆடு பிடிச்சு விடணும்? உங்க அம்மா வச்சு தரணும் எனக்கு.
மாமாட்ட சண்டைய போட்டு வந்திருக்க. உனக்கு இங்க இருக்க நாங்க சாப்பாடு தான் கொடுக்க முடியும். உனக்கு ஒன்றும் டெய்லி விருந்து வைக்க முடியாது.
விருந்து வைக்க முடியாத? நான் என்ன டெய்லியா கேட்க? ஒரு நாள் ஆட்டுக்கறி கேட்டா இந்த வரத்துக்கு வரையில அம்மாவும் அவளும். இரு, என் தம்பி வரட்டும்.
இங்கே இருங்க மைனி, உங்கள் தம்பி அஞ்சு பைசா கொடுக்கறது கிடையாது. என் காசுல தான் வீடே ஓடுது. இருக்க இஷ்டம் இருந்தால் இருங்க, சாம்பார் சாதத்தை தின்னுங்க, இல்லைன்னா கிளம்புங்க.
ஆமா, நீ வச்சுட்டு டியூட்டி கிளம்புமா.
ஏ பேதையில போறவ இப்படி பண்ணதளவுல. என் தம்பி வரட்டும், என் தம்பி வரட்டும்.
ஆ வரட்டும், எனக்கு என்ன பயமா? எட்டி காட் பாக்கத்தில் சோறு வச்சுருக்கேன், அப்பளம் தனியாக பொரிச்சுக்க. மழை நேரம் பற்றியே நான் பொரிச்சு வச்சா நமத்து போயிடும். சாப்பிட்டுக்க என்னம்மா, நான் போயிட்டாரேன்.
ஆ சரிம்மா.
லால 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 லாலா.
ஏல தம்பி, இங்க பார்ல, இவளுக்கு சாப்பாடு தர மாட்டேங்காளுவோ.
என்னாச்சு, என்ன பிரச்சனைக்கா?
ஏங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாம்பார் சாதங்க. அதை வச்சு உங்கள் அக்கா கிட்ட போய் கொடுத்தா சாம்பாரை மனசன் திம்பானா, ஆட்டுக்கறி எடுக்கலையான்னு சண்டை போடுதாவோ. நான் என்ன செய்யட்டுன்னு சொல்லுங்க. நம்ம என்ன ஆட்டுக்கறி வார வாரமாக தின்னுக்கிட்டு இருக்கோம்? மாதத்துக்கு ஒருக்கா தானே திம்போம்.
நீ டென்ஷன் ஆகாத குமுதா, நீ வேலைக்கு போ, நான் இவளை பாத்துக்கிறேன்.
ஆ சோறெல்லாம் பொங்கி வச்சாச்சு. சாப்பிட்டுட்டு பேசாமல் வீட்டில் கிடங்க, எங்கேயும் ஓடிடாதுங்க சரியா? நைட்டு வந்துடுவேன்.
சரி மணி, பார்த்து வேலைக்கு போயிட்டு வா. நான் உன்னை பைக்கில் கொண்டு விட்டுறவா?
என் வண்டியிலே நான் போய்க்கிறேன். சரி நான் வாரேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா தலையில ஏறி உட்காந்து ஆடுதா.
ஏக்கா, என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? இப்பதானே சொன்னேன், உன் பொண்டாட்டியை ஏச அடிப்பேன்னு பார்த்தா அவளை போய் கொஞ்சிக்கிட்டு இருக்க.
மச்சான் உன்னை எத்தனை நாள் அடிச்சிருக்காரு? நீ என்ன ஆட்டம் ஆடுத? உன்னையவே ஒரு மனச வச்சு பாக்காரு. ஏன் பொண்டாட்டி வேலைக்கு போறா, குடும்பத்தை பாக்கா, நான் அவளை அடிக்கணுமாம அடிக்க? உனக்கு பிடிச்ச இந்த சாம்பார் சாதத்தை தின்னு, இல்லைன்னா ஏதாவது ஒரு சாமிய மனசுல நினைச்சிட்டு வேறதமா ஈரி. உன் சௌரியத்துக்கு நாங்க ஆட முடியாது. ஐஸு, அப்பாக்கு டீ கொண்டு வாமா.
போட்டு குடி பாப்போ.
பாரு, எங்க வீட்ல இருந்துகிட்டு குடுக்கறத சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா கிளம்பிரு.
சீ, இதுக்கு என் புருஷன் எம்பிட்டோ மேலே ஒரு வார்த்தை எனக்கு திட்டிருக்க மாட்டாரா? ஆ எம்மா வந்து நாலு நாள் ஆகுது இப்படி நடத்திடல. ஆ அம்மையும் அவளும் சேர்ந்துக்கிட்டு இந்த ஆட்டம் என் தம்பியும் மாத்திட்டீல.
பூமர் மாதிரி கத்திக்கிட்டே கடை, நான் போறேன்.
வேண்டாம்ப்பா வேண்டாம், மானகிட்ட கஞ்சியை நான் குடிக்க விரும்பல. நான் என் வீட்டுக்கே போறேன். என் புருஷன்ட்டே போய் கிடக்க. தம்பி இருக்கான் அப்படின்னு வந்த பத்தியா எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
உன்னை நாங்க ஒண்ணுமே பண்ணலையே, நீ கோவச்சிட்டு போற அளவுக்கு. குடுக்கறத சாப்பிட சொன்னா இவ்வளோ கோபமாய் அம்மாடியோய்.
சீ தள்ளி போ, நான் போறேன் என் வீட்டுக்கு.
போ போ, நீ சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு தானே நாங்கெல்லாம் எப்படி செஞ்சோம். பாவம் அவர்கிட்ட கோவ வச்சுட்டு வந்து இங்க கிடக்கா. நம்ம இங்க நல்லா கவனிச்சு விட்டோம்னா இங்கேயே கடந்துருவா. அது என்ன புருஷனை விட்டுட்டு சண்டை போட்டு இங்க வந்து கிடக்கிறது? இப்ப நினப்பல்ல புருஷனை பத்தி, புருஷன் நல்லா பாத்துக்கிட்டாருன்னு. நம்ம நல்லா பாத்துக்கிட்டோம்னா புருஷனுடைய அருமை இவளுக்கு தெரியாம போயிரும். அவரு நல்ல மனுஷன், அவரை போட்டுக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்கா. இப்ப போய் அவர்கிட்ட நல்லபடியா கிடப்பா. ம் சாம்பார் சாதம் மணக்கு டும் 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 டும்.
தம்பி, உன் பொண்டட்டிக்காரி அப்படியே அவ தம்பியோட செட்டில் ஆயிட்டா போல. ஆள் பெரிய பணக்கார மாதிரி தான் இருந்தான். ஒரு அடி தான் இருப்பான், ஆனா நல்ல பணக்கார மாதிரி இருந்தான்.
பணம்னாதான் போதுமே, வாயை பிளந்து விட்டு சென்று விடுவாள்.
ஆமா ஆமா, இனிமே உன் வாழ்க்கையில வர்றது டவுட்டு தான். போய் தான் நாலஞ்சு நாள் இருக்குமே.
அந்த பிசாசு இனி வாழ்க்கையில் தேவையே இல்லை.
அவ வரமாட்டால. உனக்கு நான் நல்ல பொண்ணா பத்தி கல்யாணம் முடிச்சு வீட்டோடி வச்சுக்கிட்டேன் சரியா? அவளை மறந்துருவோம்.
மறப்பீங்க மறப்பீங்க, நல்லா மறப்பீங்களா?
ஏட்டி எப்போ வந்த?
குடுமி மைனி ரொம்ப நடிக்காதனே. அவன் ஒண்ணு என் தம்பியே முதல்ல கிடையாது.
அவன் தான் சொன்னான் உன் தம்பின்னு. ஆளும் பார்க்க உன்ன மாதிரி தான் இருந்தான்.
இது அவன் என்ன மாதிரி இருக்கானோ? அவன் எவ்வளவு அசிங்கமா இருந்தான் தெரியுமா? ஊத்த பல்ல.
அப்போ அவன் உன் பாய் ஃப்ரெண்டா?
என்னது பாய் ஃப்ரெண்டா? அவன் என்னோட தாய் ஃப்ரெண்டு கூட கிடையாது, பொம்மை மாதிரி இருக்கான் அவன். அவன் ஒரு கடத்தல்காரன் தெரியுமா? என்ன கடத்திட்டு போய் என் கிட்ட நீ காட்டெல்லாம் நறுக்க பார்த்தான்.
அடக்கடவுளே, அப்புறம்?
அப்புறம் விழுப்புரம் மூஞ்சிய பாரு மூஞ்சி. அவன் கையெல்லாம் கடிச்சு விட்டு தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன். என்னை அதுக்குள்ள ஓரங்கிட்டலாம் நினைக்கீங்களோ?
நீ பாட்டுக்கு ஓடிட்ட, ஒரு போன் இல்ல ஒண்ணும் இல்ல, அப்புறம் நாங்க என்ன செய்ய முடியும்?
சீ, நீங்க எல்லாம் மனுஷங்களா? என்ன ஒருத்த கடத்திட்டு போய் மூணு நாளா வச்சிருக்கான். நீங்க என்ன காப்பாத்த ஏதாட்டும் முயற்சி எடுத்தீங்களா? ஓடிட்டான்னு நினைச்சுதானே நீங்க என்ன விட்டுட்டீங்க. இதுதான் உங்க பாசமா? இவரெல்லாம் ஒரு பெருசனா?
நீ உன் இஷ்டத்துக்கு வருவ போவ, நான் உன்னை தேடணுமா?
ஒரு துளி கூட பாசமே இல்லையே என் மேல உங்க யாருக்குமே. C C C.
ஏட்டி, நீ அவன்கிட்ட பேசிட்டு தானே இருந்த, அப்புறம் என்ன நடிக்க?
ஆமா, பஞ்சாயத்துக்கு ரூபா கட்டணும், என்கிட்ட காசு இல்லாம பத்தாயிரம் ரூபாய் தாரேன்னா அதான் நான் போனேன். பிச்சை காசு தருவான்னு சொல்லி போனேன்.
தெரியாதவர்கள் கூப்பிட்டால் போகலாமா? பணம் தருவார்கள் என்பதற்காக. இதிலிருந்தே தெரிய வேண்டாம் நீ ஒரு பெரிய பணப்பை என்று.
ஐயா, நான் பணம் பெய்தாயா? ஆனா இன்னைக்கு நடந்ததுக்கு காரணம் பஞ்சாயத்துல ரூபா கட்டலன்னா எனக்கு தண்டனை கொடுத்துருவாவோ, அதுக்கு தான் நான் போனேன்.
சரி, ரொம்ப அலப்பறம் பண்ணாத, போ போய் குளி.
குடிமி, நீ ஒரு துரோகி.
நான் இதுக்கு துரோகி? நான் பாட்டுக்கு இருக்கேன், நீ பாட்டுக்கு போய் பிச்சை எடுக்க போவ, அங்க போவ, இங்க போவ. நான் துரோகி? ஆமா துரோகி. ஓடிரு. தம்பி காபி கொண்டு வரட்டாப்பா?
டீ கொண்டு வா.
ஆ சரிப்பா.
குடிமி, எனக்கு ஒரு டீ.
வந்து போட்டு குடி.
எப்படி பேசிட்டு போகுது பாருங்க. ஏங்க, நீங்களாவது அந்த ஆளை கண்டுபிடிச்சு ஜெயில போடுங்க. என்னை எப்படி கடத்திட்டு போய் என்னைய கொடுமைப்படுத்தினா தெரியுமா? ஒரு பண்ணு தான் வாங்கி கொடுத்தான், அதுவும் நாரி போன பண்ணு.
உன் பேச்செல்லாம் கேட்டு ஆட முடியாது, போ.
இவங்க யாரையுமே நம்ம நம்ப கூடாது. ஏதாட்டும் முயற்சி எடுத்து அந்த குள்ளாண்டியை பிடிச்சு அந்த டாக்டரையும் பிடிச்சு ஜெயில போடணும். ஏதோ எனக்கு தைரியம் இருக்க போய் நான் தப்பிச்சிட்டேன். இதே போல மத்த அளவுல என்ன செய்ய முடியும்? குள்ளாண்டி, நான் வாரேன். குடவுன்ல தானே நீ மறைச்சு வச்சிருந்தேனே, நான் அந்த வாரேன்.
எப்பொழுதும் டிராமா டிராமா, நாடகம் பண்ணுவது இதுக்கு வேலையாக போச்சு. இதை பார்த்தாலே கடுப்பாக இருக்கு.
என்ன யோகா டீச்சரு, கேஸ் சிலிண்டர் காலி ஆயிட்டோ?
போராட்டம் போராட்டம் போராட்டம், வேலையில் சேர்க்கும் வரை போராட்டம். ஏய், அதான் எங்க மம்மி உன்னை வேண்டாட்டாங்களே போட்டி. உன் வேலைய பார்த்துட்டு போட்டி.
இவளுக்கு பொழுது போக வேண்டாமா, ஏதாவது பண்ணிட்டு கிடப்பா. நான் வாங்க, நம்ம உள்ள போவோம்.
வடிவு பாட்டியோய், வடிவு பாட்டியோய்.
சுயநலம் பிடிச்ச உலகம், எனக்கு வேலை இல்ல.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
சமைக்கிறேன், நான் சமைக்கிறேன், எனக்காக சமைக்கிறேன்.
எங்க வீட்டுல உட்காந்து எதுக்கு சமைக்கிற?
வேலை கிடைக்கும் வரை போராட்டம் போராட்டம்.
இன்னைக்கு கொஞ்ச நேரம் மழை வரும், அடுப்புல தண்ணியில போக போகுது.
உள்ள வந்து உட்காருவேன் உட்காருவேன்.
இன்னைக்கு மழை வருதோ இல்லையோ, உன் அடுப்புல நானே தண்ணியை கோரி ஊத்துறேன் பாரு. வீட்டுக்குள்ள வெடிய போட்டுட்டு என்ன திமிரு இவளுக்கு? உன் அடுப்பெல்லாம் அணைஞ்சு போட்டோம்.
நீ நாசமா போவ ஆரியா, உனக்கு குழந்தையே குழந்தையே பிறக்காது. என் அடுப்பை அணைச்சி விட்டுட்டான்.
ஆமா, இவ பெரிய முனிவர், இவ சாபம் விடுதா போயேன். அவ்வளவு ஜாமையும் அள்ளிட்டு ஓடிரு.
கண்டிப்பா உன்னைய கொல்லுவேன், உன் உயிர் என் கையில போகும்.
சரி போட்டோம், நீ முதல்ல போ.
பேதியில போற மொட்டையன்.
எப்போ பார்த்தாலும் நொய் நொய் நொயின்னு இங்கேயே சுத்திட்டாளே இது சனியே.
ஆ சரி.
என்னடி எல்லாரும் திருப்பியும் சேர்ந்து வந்திருக்கியோ?
அது ஒண்ணும் இல்ல வடிவு பாட்டி, வர வர நம்ம இதுல தண்ணியே விட மாட்டுக்கான். ஆஹ் என்ன செய்யனே தெரியல. தெருவுல ஒரே அடிச்சிட்டு கிடந்து சண்டை தான் போடுதோம். அதான் உங்ககிட்ட என்ன பண்ணலான்னு கேட்க வந்திருக்கோம்.
பஞ்சாயத்து தலைவர் தான் கேட்கணும், ஏன்ட்டு இருக்குன்னு கேட்கியோ? தலைவர் பொண்டாட்டியே அங்கதான் வந்து தண்ணி சண்டைக்கு நிற்கு, என்ன செய்யன்னு தெரில. நீங்க தான் ஸ்விம்மிங் பூல் அது இதுன்னு வச்சிருக்கியோ. அது மட்டும் இல்லாம உங்க தோட்டத்துலயும் நல்லா தண்ணி வருது. அதாவது ஆளுக்கு ரெண்டு குடம் கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஊர்ல மொத்த பேருக்கும் தண்ணி கொடுத்தா அப்புறம் நாங்க எங்கிட்டு போறது? அதுவும் கரெக்டான ஆன்சர் தான். எல்லாத்துக்கும் தண்ணி கொடுத்தா நீங்க என்ன பண்ண முடியும்? அப்ப யாரெல்லாம் கேட்கமோ எங்களுக்கு மட்டும் கொடுங்க. சரி, நீங்க நாலு பேர் வேணா டெய்லி ரெண்டு ரெண்டு குடம் எடுத்துக்கிடுங்க. அதுவும் தென்னந்தோப்புல வரும் பத்தியெல்லாம் தண்ணி அங்கே போய் எடுத்துக்கிடுங்க. இங்கே வீட்டில் நல்ல தண்ணியெல்லாம் நமக்கு கொஞ்சம் தான் வரும். சரியா? மீதியை நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் பேசிக்கிடுங்க.
ஆ சரி வடிவு பாட்டி, எனக்கு ரெண்டு குடம் மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும். சரி, அதான் ரெண்டு குடம் எடுக்க சொல்லிட்டு அவ்வளோ தினமுக்கு ரெண்டு ரெண்டு குடம் வந்து எடுத்துக்கிடுவோம், போவோம் வாங்க.
மாமி, எனக்கு எதுவும் ஸ்பெஷல் பர்மிஷன்ல ஒரு மூணு குடம் அஞ்சு குடம் உண்டா? மண்டையை உடச்சிருவா, ஓடிரு. Okay, cool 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 வெங்காயன்ட்டுப்பா.
வடிவு பாட்டி, ஒரே ஒரு நாள் உங்கள் ஜும்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டுமா, ஆசையாக இருக்குது.
நீ ஏழூர் அழுக்கோடெல்லாம் இருப்ப, அம்புட்டி நாசம் பண்ணிடுவியே.
இல்லை இல்லை, நான் நல்லா சுத்தமாக எங்கள் வீட்டிலே குளிச்சுட்டு வந்துடுறேன். அப்புறம் உங்கள் ஒரு ஜும்மிங் பூலில் வந்து ஆடிட்டு போகிறேன். ஒரே ஒரு நாள் விடுவீங்களா பாட்டி? ஆ, நான் ஒரு நாள் போகும்போது வா, சரியா? இதுக்கு பேர் தான் கிழட்டு குசும்பு போல. ஆ, வரணுமாமே இவர் குளிக்க போகும்போது. இல்லை டீனா, உனக்கு நீச்சல்லாம் சொல்லித்தாரேன், கவனமாக பார்த்துக்கிடுவேன்.
கையில இருக்கிற கம்பை எடுத்து உங்க வாயில விட்டுருவேன். ஆமா சரி, ஒரு நாள் சொல்லு, என்னைக்கு போகணுமோ சொல்லு. ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல கதவை திறந்து விடுவேன்.
Thank you thank you. வர வர ரொம்ப நல்ல பிள்ளையாக மாறிட்டு வரீங்க.
ஒரேடியே நம்மள மொட்டை அடிச்சிருவாளவோ போலயே.